ஏசப்பா வந்து ஆசீர்வதிங்க ராஜா ஏசப்பா. இன்னும் அநேக பிள்ளைகளை வர வைங்க ராஜா ஏசப்பா. ஏசப்பா இதை தொடங்க போகிற ராஜா ஏசப்பா. இன்னும் கொஞ்சம் பிள்ளைங்க தான் இருக்காங்க ராஜா ஏசப்பா. அவங்க மனசுல பேசுனீங்க, அநேக பிள்ளைகளை வர வைங்க ராஜா ஏசப்பா. அது வர வைக்க போகிற கிருபைக்காக உங்களுக்கு நன்றி ராஜா ஏசப்பா. தொடக்கம் முதல் இறுதி வரை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா ஏசப்பா. கேட்க போகிற காரியம் ஆசீர்வதிங்க ராஜா ஏசப்பா. அது அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல விதையை நீங்கள் விதைக்க போகிற கிருபைக்காக உங்களுக்கு நன்றி ராஜா ஏசப்பா. அது விளைந்து உங்க வாழ்க்கைக்கு ஒரு கனியை நீங்கள் கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி ராஜா ஏசப்பா. இதே மாதிரி வார வாரம் அவங்க வர வைக்க போகிற கிருபைக்காக பேசணும்னு சொல்லி நல்ல. வேதம் படிக்கும் பிள்ளைகளுக்கு வந்தனம் வந்தனம் வந்தனம். அதை கத்து கொடுக்கும் எல்லாருக்கும் வந்தனம் வந்தனம் வந்தனம். வேதம் படிக்கும் பிள்ளைகளுக்கு வந்தனம் வந்தனம் வந்தனம். யாருக்கும் தெரியாதா பாட்டு? வந்தனம் வந்தனம் வந்தனம். இயேசு நம்ம அன்பா வாழ சொன்னாரே. தெரியும்ல பாட்டு? எல்லோருமே செயல வாழ சொன்னாரே. வந்தனம் வந்தனம் வந்தனம். வந்தனம் வந்தனம் வந்தனம். தந்தன தானே தானே, ஓஹோ தந்தன தானே தானே. இயேசுவ போல நீங்க அன்பு காட்ட வேணும், மக்களை தேடி சென்று உதவி செய்ய வேணும். இயேசுவ போல நீங்க அன்பு காட்ட வேணும், மக்களை தேடி சென்று உதவி செய்ய வேணும். இயேசு தன்னை தந்தன தவன கவனிக்கிறாரே, ஒரு நாளும் தந்தன தவன வசதி வைப்பாரே. வேதம் படிக்கும் பிள்ளைகளுக்கு வந்தனம் வந்தனம் வந்தனம். அதை கத்து கொடுக்கும் எல்லாருக்கும் வந்தனம் வந்தனம் வந்தனம். வந்தன தானே தானந்தன வந்தனம் வந்தனம் வந்தனம். ஓ தந்தன தானே தானந்த நானே வந்தனம் வந்தனம் வந்தனம். ஸ்கூலுக்குள்ள டிங் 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 பெல் அடிக்குமே, எங்க மனசுக்குள்ள பட பட வென சிறகடிக்குமே. காலையில பிரேயருக்கு பெல் அடிக்கும், அந்த நாளுக்காக இயேசுவிடம் ஜெபிப்போம். பிரேக்குக்காக இடையில ஒரு பெல் அடிக்கும், என்ன சாட்சிகளை எல்லோருக்கும் சொல்லுவோம். மத்தியான லஞ்சுக்கு தான் பெல் அடிக்கும், விதைச்ச வசனங்களை நன்றாக ருசிப்போம். சாயங்கால வீட்டுக்கு தான் பெல் அடிக்கும், நம்ம பரலோக வீட்டுக்காக துதிப்போம். ஸ்கூலுக்குள்ள டிங் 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 பெல் அடிக்குமே, எங்க மனசுக்குள்ள பட பட வென சிறகடிக்குமே. ஸ்கூலுக்குள்ள டிங் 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 பெல் அடிக்குமே, எங்க மனசுக்குள்ள பட பட வென சிறகடிக்குமே. பால் ஆட போகலாம், ஆனா வெற்றி வேண்டும் என்றால் கோச்சிங் சொல்லை செய்தால் சாதித்திடலாம். வாய் திறந்து பாடலாம், ரன்னிங் ரேச தொடலாம், ஃபுட்பால் ஆட போகலாம். சத்தமா பாடு. ஆனா வெற்றி வேண்டும் என்றால் கோச்சிங் சொல்லை செய்தால் சாதித்திடலாம். பயிற்சிகள் கொஞ்சம் கசக்கும், இறுதியில் அது இனிக்கும். இயேசு தந்திடும் பயிற்சிகள் எல்லாம் உன்னை பலப்படுத்தும். லா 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 லா. பாடுங்களா சத்தமா? லா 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 லா. பாடல ஆட வைப்பேன். லா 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 லா.
இந்த சிறுவர்கள் ஜெபத்தை இந்த சனிக்கிழமையில காண செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, வர தடைப்பட்ட பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அந்த சீக்கிரத்தில் அந்த பிள்ளைகள் எல்லாவற்றையும் இந்த சமூகத்திற்கு கொண்டு வந்து இயேசப்பா சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வருவதற்கு தடைப்படாதீர்கள் சொன்னதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த இடத்தில் சிறு பிள்ளைகளுக்காக நாங்கள் இந்த இடத்தை திறந்து வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் இன்னும் இந்த சிறுவர்கள் இன்னும் வரவில்லை ஆண்டவரே. இயேசப்பா, இன்னும் அநேக சிறு பிள்ளைகளை இந்த இடத்திற்கு நீங்கள் கொண்டு வரும்படி வைக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இன்னும் இந்த சிறு பிள்ளைகளை கொண்டு பெரிய அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த இடத்துல இந்த பகுதியில் ஏற்படுத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த சிறு பிள்ளைகள் இல்லாமல் இயேசப்பா அநேக சிறு பிள்ளைகளாக இருந்து இயேசப்பா உம்மை தெரிந்து கொண்டு இயேசப்பா வளரும் வரை இயேசப்பா உம்மை புரிந்து கொண்டு நடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை நீங்கள் வைத்து நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, சிறு பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், இயேசப்பா பாலியல் தொல்லைகள் எல்லாவற்றிலும் இந்த பிள்ளைகளை நீங்கள் தப்பி வைத்து நடத்தி மாற்ற போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த சிறு பிள்ளைகளை கொண்டு எங்களுடைய பகுதியில் ஒரு பெரிய எழுப்புதலை ஏற்படுத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, உமக்கு சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே. உம்மை நம்பி வந்து நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்து நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், சிறு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், சிறு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். எல்ரோகிலேல், எல்ரோகிலேல், எல்ரோகில் உம்மை துதிப்பேன். எல்ரோகிலேல், எல்ரோகிலேல், எல்ரோகில் உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்து நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்து நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. வேண்டினோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் நீர் எனக்கு தந்தீர். வேண்டியோரெல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர்.
பரதேசியா நான் தங்கினதை சுதந்திரமாக மாற்றி தந்தீர். எல்லோகிலே எல்லோகிலே எல்லோகில் உம்மை துதிப்பேன். எல்லோகிலே எல்லோகிலே எல்லோகில் உம்மை துதிப்பேன்.
அந்த கழுதையை அதிகமாக என்ன பண்ணுவார்? வேலை வாங்குவார். சரி, அந்த வேலை நைட்டுன்னு கூட பார்க்காம ஐயா அவருக்கு எப்பெல்லாம் தோணுதோ என்னெல்லாம் வேலை செய்யணுமோ அந்த வேலையெல்லாம் என்ன பண்ணுவார்? அந்த கழுதை கிட்ட வந்து வேலை வாங்குவார். அந்த கழுதையும் அயராம என்ன செய்யும்? எஜமான் சொல்றதுக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த வேலையை செய்யும்.
சரி,
ஒரு நாள் என்ன பண்ணாது? சோர்வா அந்த எஜமானுக்கு இடக்கு முடுக்கான வேலை செய்யாம என்ன பண்ணும்? சொல்ற வேலையெல்லாம் செய்யும். அப்படியே ஒரு நாள் என்ன பண்ணும்போது ஒரு ஊர் பக்கமா போயிட்டு இருந்தாரு. அந்த சைட்ல பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துல ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்தடியில் என்ன பண்ணாரு? அவருக்கு ரொம்ப டயர்டா போயிடுச்சு. என்னாச்சு?
தயாராயிடுச்சு.
டயர்டாயிடுச்சு. டயர்டாயிடுச்சுனோட என்ன பண்ணாரு எஜமான்? அந்த மரத்தடியில படுத்து தூங்கிட்டாரு. படுத்து தூங்கின உடனே கழுதையும் சேர்ந்து தூங்கிட்டா என்ன ஆகும்? அவங்க வச்சிருந்த பொருளெல்லாம் இல்லை ஏதாவது திங்ஸ் வச்சிருப்பாரு, எல்லாமே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் கழுதை என்ன பண்ணுச்சு? எஜமான் பக்கத்துலேயே உட்காந்துருந்தது. ஏன்னா அது கழுதை நினச்சிருந்தாங்க அந்த எஜமான் என்ன பண்ணிருக்கலாம்? பழி வாங்கியிருக்கலாமா?
வாங்கியிருக்கலாம்.
வாங்கக்கூடாதா?
வாங்கிருக்கோம்.
வாங்கியிருக்கலாம். எப்படி வாங்கியிருக்கலாம்?
ஓடி
எஜமான் தூங்கிட்டாரு. இந்த நேரத்தில் அவருக்கு என்ன பண்ணாலும் கழுதை என்ன பண்ணாலும் எஜமானுக்கு தெரியாது. டயர்டான எஜமான் தூங்குனதுனால கழுதை என்ன பண்ணுச்சு? பக்கத்துலேயே இருந்தது. அந்த சமயம் என்னாச்சுனாக்கா நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? கண்டிப்பாக பழி. என்ன சந்தோஷ்,
ஆமா ஆண்டி.
பழி வாங்கியிருப்போமா?
வாங்கியிருப்பேன்.
பழி வாங்கியிருப்போம். ஆனால் கழுதை பழி வாங்கலை. அப்போது அந்த எஜமான் தூங்கிட்டு இருக்க போது அவர் பக்கத்தில் என்னாச்சுன்னா ஒரு பாம்பு படை எடுத்து வருது. என்ன வருது?
படையெடுத்து.
படை எடுத்து வருது. அந்த ஆமாம், படம் எடுத்து வருது. என்ன படம்?
படையப்பா.
படையப்பா.
படையப்பா. அப்புறம் ராயன் வந்துருது, கர்ணன் வந்துருது, நிறைய படம் வந்துருது. அந்த படம்லாம் என்ன பண்ணுச்சு? எஜமான் பக்கத்துல பாம்பு படம் படமா எடுத்துன்னு வந்துச்சு. அந்த படம் எடுத்த உடனே அந்த கழுதை என்ன நினைச்சு, ஐயோ அந்த பாம்பு நான் எஜமான குத்துமோ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுச்சு? யோசிச்சுது. ஆனா அந்த பாம்பு வர்றது எஜமான் என்ன பண்ணாது? அறியாம ரொம்ப அயர்ந்து தன்னோட உடம்புல சோர்வு அதிகமா இருந்ததுனால அயர்ந்து என்ன பண்ணாரு? தூங்கிட்டு இருந்தாரு. கழுதை நினைச்சது, ஐயோ எஜமான இந்த பாம்பு குத்துமோன்னு சொல்லிட்டு ஒரு கட்டையை தூக்கி என்ன பண்ணுச்சு? தூக்கி போட்டு அந்த பாம்போட தலை மேலே போட்டுடுச்சு. அந்த பாம்பு தலை மேலே அந்த கட்டை பட்டதுனால அந்த பாம்பு சுருண்டு அங்கேயே விழுந்துருச்சு.
ஓகேவா? இந்த கட்டையை தூக்கி போட்ட சத்தம் கேட்ட உடனே எஜமான் என்ன பண்ணாரு? எழுந்திரிச்சு பார்த்தாரு. எழுந்திரிச்சு பார்த்த உடனே ஐயோ பாம்பு ஐயோ பாம்புன்னு என்ன சொன்னாரு? கத்துனார். நம்மளும் அப்படித்தானே கத்திருப்போம், ஐயோ பாம்பு ஐயோ பாம்புன்னு கத்துன உடனே என்னாச்சு? உடனே சத்தமாக கேட்குறேன், இந்த பாம்பை அடிச்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கழுதை என்ன பண்ணுது? கத்துது. நான் தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது? கத்துது. உடனே அந்த கழுதைக்கு எஜமான் என்ன பண்றாரு? நன்றி சொல்றாரு. ஓகேவா? நன்றி சொல்றாரு. என்ன சொல்றாரு?
நன்றி
நன்றி அப்படின்னு சொல்றாரு.
நாலு கொத்த கிருபைக்காக கொண்டாடு கொண்டு நன்றி அப்பா. ஆசீர்வாதத்துக்கு ஆசீர்வாதிப்பா. காணிக்கை போட குடும்பத்தை ஆசீர்வாதப்பா. வர எல்லாரும் காணிக்கை ஏற்றணும் ராஜா. இப்போதைக்கு கொடு, இப்போதைக்கு இவ்வளோ வந்துட்டே போடக்கூடாது கொண்டு நன்றி ராஜாப்பா. ஆனால் அநேக பேர் இந்த காணிக்கை போடாமல் இருக்காங்க ராஜா. காணிக்கை போடும்படி பொறுப்பு ராஜா. இந்த சர்ச்சை இன்னும் உயர்த்துங்க ராஜா. பொறுப்பேற்று ராஜாப்பா. இந்த சர்ச்சில் இந்த தடுங்கள் இந்த பிசாசு சத்தம் இல்லாதபடி பொறுப்பேற்று இயேசு நல்ல பிதாவே.
நன்றி ராஜா. ஏசப்பா, அந்த ஒரு பிள்ளை ஆசீர்வதிங்க ராஜா. ஏசப்பா, இந்த வாரம் அநேக பிள்ளைங்க வரல ராஜா. ஏசப்பா, இந்த வாரத்தை பார்க்கல, அடுத்த வாரம் நீங்க அநேக பிள்ளைங்களை வர வைங்க ராஜா. ஏசப்பா, வந்திருக்கிற பிள்ளைங்க வெறுங்கை வீசி போகாதபடிக்கு தேவனை கர்த்தர் நீங்க உங்க பரிசுத்த நாமத்தை கொடுங்க ராஜா. ஏசப்பா, இது கேட்ட கதை வசனம் எல்லாமே அவங்க ஞாபகத்தில் இருக்கும் ராஜா.
இது
ஏசப்பா, அதை அவங்க வாழ்க்கையில ஒரு விதையா விதைங்க ராஜா.
எதுக்கு
ஏசப்பா, அதை ஒரு பயனுள்ளபடியே நீங்க உதவி செய்யுங்க ராஜா.
கரெக்டாக வருது கொஞ்சம் தான்.
ஏசப்பா, அவங்க நல்லபடியா படிக்கிற ராஜா. ஏசப்பா, தாய் தகப்பன் கனப்படும்படி உதவி செய்யுங்க ராஜா.
எப்பட்றா தெரியுது? தெரியவே இல்லை.
ஏசப்பா, போகையில வருகையில பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா.
இல்லை, லைட்டாக தெரியும்.
ஏசப்பா, அங்கிள் சொன்ன மாதிரி எங்க அப்பா எங்க அம்மாவோட பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. ஏசப்பா, வந்து ஒவ்வொரு பிள்ளையோட தாய் தந்தையை பாதுகாத்து வழிநடத்துங்க ராஜா.
எதுக்கு?
ஏசப்பா, அவங்க ரத்த கோட்டைகளை மூடி மறைங்க ராஜா.
இந்த கண்ணில் தெரியுதா?
ஏசப்பா, இனிமே அந்த எந்த ஒரு சம்பவமும் நடக்காதபடி நீங்க பொறுப்பெடுத்து வழிநடத்துங்க ராஜா. ஏசப்பா, ஒவ்வொரு விளையாட்டு வீரர்கள் இறக்குறாங்க ராஜா. ஏசப்பா, அதுல இருக்காதபடிக்கு தேவனை கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்து வழிநடத்துங்க ராஜா.
ரெண்டு கண்ணில் லைட்டாக தெரியும்.
ஏசப்பா, போகையில வருகையில பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. ஏசப்பா, வழிநடத்துங்க ராஜா. ஏசப்பா, எந்த ஒரு நோயும் இல்லாதபடிக்கு பாதுகாத்து வழிநடத்துங்க. இயேசு நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாது. பாதுகாப்பு. நான் ரத்தத்தில் மறைந்துள்ளேன், இயேசு ரத்தத்தில் மறைந்துள்ளேன், வல்ல ரத்தத்தில் மறைந்துள்ளேன். சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. தீங்கில்லை, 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 தீங்கில்லை. சாத்தான் தீங்கு செய்ய முடியாது, எந்த தீங்கும் என்னை அணுகாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.